சைனாவிலிருந்து HMPV அப்படிங்கிற வைரஸ் பரவுச்சு, அது ம பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த போது, கொரோனாவை விட ரொம்ப பாதிப்பு இருக்கும் அப்படின்னெல்லாம் யூடியூப்பில் கண்டபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த HMPV வைரஸ் பாதிப்பை ஏற்படுத்துமா? அப்படி ஒரு வேளை HMPV வைரஸால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன உடம்புல மாற்றம் ஏற்படும்? இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு பதினஞ்சு நாளாகவே இந்த HMPV வைரஸை பற்றி ரொம்பவே ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுது. அது மட்டும் இல்லை, யூடியூப்பில் ரொம்பவே எல்லாருமே இந்த HMPV வைரஸ் வந்து கொரோனாவை விட ரொம்ப மோசமானது, லாக்டவுன் போட்டுருவாங்க, இப்படியெல்லாம் ரொம்பவே பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இதை பற்றி சைனாலேருந்து கூட ஒரு இந்திய நாட்டை சேர்ந்தவர் அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். இந்த HMPV வைரஸை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தையும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கொடுத்துருந்தாங்க. அப்படின்னா இந்த HMPV வைரஸ் ஒரு சாதாரண சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இதுதான் இருக்கும். இப்போ சளி, இருமல் அப்படி வந்துட்டாலே இப்போ HMPV வைரஸுக்கான பரிசோதனை பண்ணணுமா அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் எழலாம். HMPV வைரஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உடனே போய் சளி வந்தது, சளி பிடிச்சிருச்சு, இருமல் இருக்குது அப்படின்னா உடனே போய் HMPV test எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த வைரஸ் அட்டாக் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது குழந்தைங்களுக்கு, அப்புறம் ரொம்ப வயசானவங்களுக்கு, அது மட்டும் இல்லை, நடு இடப்பட்ட வயசில் இருக்கிறவங்க வேறு ஏதாவது வியாதியில் பாதிக்கப்பட்டிருந்தா, இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு சுகர் வியாதி, இல்லை ரத்த அழுத்த பிரச்சனை, இந்த மாதிரி அவங்களுக்கு இணை நோய்கள் இருக்குது அப்படின்னா அப்போ இந்த HMPV டெஸ்ட்டை ஒரு சந்தேகத்துக்காக எடுத்து பார்த்துக்கலாம். மற்றபடி எல்லாருமே இந்த HMPV வைரஸுக்கான டெஸ்ட்டை எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சேலத்துலேயும் சென்னையிலையும் இந்த ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த HMPV வைரஸ்னால். இதில் சேலத்தில் இருக்கிறவர் அவர் அவருக்கு நீரிழிவு நோய் இருக்குது, அது மட்டும் இல்லை புற்றுநோயும் இருக்குது அந்த நபருக்கு. அந்த இப்படி ஒரு ரெண்டு பாதிப்புமே உடம்புல இருக்கிறதுனால அவருக்கு இந்த HMPV வைரஸ் அட்டாக் ஆகிருக்கு. சென்னையில் இருக்கிறவர் ஒரு நடுத்தர வயதை உடையவர். அவருக்கும் இந்த HMPV வைரஸ் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் ரெண்டு பேருமே இப்போ நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு உடம்புல இல்லை அப்படிங்கிறத. ஏன்னா கொரோனா வந்துருச்சுன்னா மூச்சு விட முடியாது இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்களே, இந்த HMPV வைரஸ் பாதிப்பு வந்துடுச்சு அப்படின்னா அதில் எந்த அளவு மாற்றத்தில் உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படாது, பயப்பட வேண்டியதில்லை அப்படின்ற மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அது சாதாரணமாக இயல்பாகவே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உடம்பு அந்த இருமல், சளி, காய்ச்சல் இருக்கும், அப்புறம் அது மறைஞ்சிரும். ஆனால் இந்த HMPV வைரஸ் பாதிக்கப்பட்டவங்களுக்கு காய்ச்சல் இருக்காது, இருமல் சளி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் மருத்துவர்கள் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த HMPV வைரஸ் வந்து எல்லா தரப்புலையும் எல்லாருக்குமே பரவும் அப்படின்றதும் இல்லை. அது இம்யூனிட்டி அப்படின்னு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கவங்களுக்கு தான் பரவும் அப்படிங்கிறதையும் மருத்துவர்கள் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. சைனாவில் எப்போவுமே இந்த சீசன் டைமில் வைரஸுகள் புதுசு புதுசாக உருவாகிறது இருக்கு வழக்கம். அது மாதிரி தான் இந்த HMPV வைரஸும் உருவாயிருக்கு. இது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வைரஸ் வந்து பரவி இருக்குது ஏற்கனவே அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இந்த வைரஸ் வந்து பாதிப்பு நிறைய பேருக்கு உண்டாயிருக்கு. ஆனால் அதனால் யாருமே இறந்து போனது கிடையாது. இயல்பாகவே அது குணமாயிடும். ஒரு மூணு நாள் இருமல் சளி வந்தால் நம்ம உடம்புல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த மூணு நாளைக்குள்ளேயே உடம்பு வந்து நல்லாயிடும். சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடுவாங்க இந்த HMPV வைரஸ் வந்தது அப்படின்னா. அதனால் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த யூடியூப்பில் ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, லாக்டவுன் வந்துருன்றாங்க, மாஸ்க்கு போடணுமான்னு கேட்குறாங்க. இப்போ இந்த மாஸ்க்கு போடணுமா அப்படிங்கிற விஷயம் கூட கட்டாயமா அப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மாஸ்க் வந்து வேணும்னா போட்டுக்கலாம். மாஸ்க்கு போடுறது உ உங்களுடைய விருப்பம். அந்த நோய் தொ நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கவங்க மாஸ்க் மாஸ்க்கு போட்டுக்கலாம். மற்றபடி கட்டாயம் இல்லை அப்படின்றதையும் மா சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. அதனால் இது பயப்படுறது மாதிரி இந்த HMPV வைரஸ் ஒன்றுமே கிடையாது. அதை வந்து இதை ஊட ஊடகங்கள்லேயும் இந்த யூடியூப்லேயும் ரொம்பவே இதை பூதாகரமாக பேசுகிறாங்க. எல்லா வைரஸும் மாதிரி தான் ஏற்கனவே வந்த கொரோனாவுக்கு அப்புறம் வந்த ஆல்ஃபா, பீட்டா, காமா, ஒமிக்ரான் அந்த மாதிரி தான் இது ஒரு வைரஸ், வேறு ஒன்றும் இல்லை இது பெருசாக.